ஓம் சாந்தி. விருட்ச விரதம் இந்த ஸ்திதியில் நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கான 8ஆம் நாள் குறிப்பு. நேற்றுக்கு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், ஆரோக்கியமான உணவை சாப்பிட்ணும் அப்படின்னு குறிப்பு கொடுத்துருந்தேன். அப்போ தான் உடல் வந்து தூய்மையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ உடல் தூய்மையாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, அதற்கான நம்ம செயல்களை செய்கிறோம். அதன் மூலம் உடல் வந்து ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் நம்ம வச்சுக்க முடியும். இப்போ உடல் மட்டும் தூய்மையாகவும் ஆரோக்கியமாக இருந்தால் போதுமா அப்படின்னா, இந்த உடலுக்குள்ள தேகத்துக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, ஒரு உயிர் சக்தி இருக்குது இல்லையா? அது எண்ணத்தின் மூலமாக செயல்படுது, புத்தியின் மூலமாக செயல்படுது, தாரணையின் மூலமாக செயல்படுது. அப்போ அந்த உயிர் சக்தி நம்ம ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கணும். அது எப்படி வச்சுக்கிறது? உடலை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஒழுங்கான ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டோம், உடலுக்கு தேவையான அளவு சத்தான சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி செய்யும்போது உடல் ஆரோக்கியம் பெறுது. இப்போ இந்த உள்ளம் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும் இல்லையா? அப்போ தான் அந்த உயிர் சக்தி ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் இந்த உடல் சரியாக இயங்கும், உடலுக்கும் நோய் வராது. உள்ளத்தில் நோய் வந்துருச்சுன்னா உடலும் நோய்வாய்ப்பட்டுரும். அப்போ அதை எப்படி ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கிறது அப்படின்னு பாபா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ உள்ளம் தூய்மையாக இருக்கிறதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று கவலை, இன்னொன்று கஷ்டம், இன்னொன்று வெறுப்பு, இன்னொன்று துக்கம். இந்த நாளில் எல்லாமே அடங்கிரும். கவலைகள் பார்த்தா, கவலைகள் கஷ்டம் இது ரெண்டும் சேர்ந்து எப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து பொருளாதாரம் சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை பிள்ளைகள் சார்ந்து அவங்க நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரலையே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்க நடந்துக்கலையே அப்படின்னு கவலைகள் ஏற்படலாம். பொருளாதாரத்தின் மூலம் கஷ்டம் வரும். நமக்கு பிரியமானவர்கள் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வராமல் அவர்கள் மூலம் ஏதாவது நமக்கு துக்கம் ஏற்படுது, அதன் மூலம் வந்துச்சுன்னா கவலை வந்துடும்.
வெறுப்பு வந்து நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நமக்கு நடைபெறுது, நமக்கு நிகழ்வாக கிடைக்குது அப்படின்னா, நமக்கு பிடிக்காது அந்த விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா அங்கே வெறுப்பு ஏற்படும். அது யாராக இருந்தாலும் வெறுப்பு வந்துடும். இன்னொன்று துக்கம். துக்கம் வந்து உடல் உபாதைகள் மூலமாக வலியினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதுக்கு தான் நம்ம உடலை கரெக்டாக வச்சுக்கணும்னு சொன்னது. அப்போ இது எல்லாமே நம்மளுடைய பலவீனங்கள் தான். இது எல்லாமே பலவீனங்கள் தான். இப்போ நம்ம பலவீனங்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பாபா யுக்தி கொடுக்குறாங்க. நம்ம பலவீனங்கள்லேருந்து வெளியே வர்றதுக்கு பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்கல அவர். பாபா காலையில் கொடுக்கக்கூடிய முரளியை முழுசாக கூட படிக்க வேணாம். அவர் கொடுக்கக்கூடிய தாரணையும் வரதானமும் ஸ்லோகன் இது மூணு மட்டும் படித்தா போதும். இது மூணுத்தையும் படித்து உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டா போதும், கவலையற்ற மகாராஜாவாயிடலாம். நம்ம முரளி முழு பாயிண்ட்டும் முரளி படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. தாரணை, வரதானம், ஸ்லோகம் இது மூணுத்தையும் அவசியம் படிச்சிருங்க. படிச்சிங்கன்னா பாபா எவ்வளோ எளிமையாக கொடுக்குறாரு பாருங்களேன். நமக்கு கொடுக்கும்போதே அவர் இது நான் முழுசாக இவ்வளோ படிக்கணுமா பாபா அப்படின்னு நமக்கு மனசில் தோன்றதுக்கு டைமே இல்லை எனக்கு, நான் எப்படி இவ்வளோ படிக்கிறது அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது குழந்தை ஏதாவது ஒரு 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 தாரணையாவது படிச்சிரு, ஒரு வரதானத்தையாவது படிச்சிரு, இல்லை ஒரு ஸ்லோகனையாவது படிச்சிரு. 4 வரி தான் இருக்குது. அப்போ அந்த 4 வரி, நான் வெறும் 4 வரி தான், அந்த 4 வரி நம் உள்ளத்திற்கு சக்தியை கொடுத்துரும், நம் பலவீனங்களை போக்கிவிடும். வெறும் 4 வார்த்தை, பாபா கொடுக்கக்கூடிய 4 வார்த்தை வந்து அந்த ஸ்லோகனமோ வரதானமோ தாரணையோ ஏதோ ஒன்று படிச்சிட்டோம்னா உள்ளம் வந்து அங்கே தெளிவாயிடும், சக்தி கிடைச்சிடும். அப்போ உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பாபா நமக்கு கொடுக்கக்கூடிய டானிக் என்ன அப்படின்னு பார்த்தா முரளி தான். முரளி என்னால் முழுமையாக கூட படிக்க முடியாது, நான் எனக்கு நேரமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாரணை மட்டுமாவது படி குழந்தை, இல்லை வரதானத்தையாவது மட்டும் படி, இல்லை ஸ்லோகன் மட்டுமாவது படி, ஏதாவது ஒன்று அதில் 3ல் ஏதாவது ஒன்றத்தை படிச்சிருங்க. படிச்சிட்டிங்கன்னா பாபா நம்ம கூட இருப்பார். நீங்கள் அதை அனுபவம் பண்ணலாம். அந்த அந்த 4 வார்த்தையினுடைய அமிர்தம், அந்த டானிக்குன்னு சொன்னலையா, அது அமிர்தம். அந்த அமிர்தம் உள்ளத்தில் வந்து மிகப்பெரிய பலவானாக மாற்றிடும், மிகப்பெரிய பலசாலியாக மாற்றிடும். எப்பேற்பட்ட சிக்கலான விஷயத்தையும் அது தீர்த்து வைக்கும். பாபாவோட முரளி எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையில் ரொம்ப நம்மளால் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் பாபா தரக்கூடிய முரளி நம்மளை சரியான வழிக்கு கொண்டு வந்துடும். அதன் மூலம் நம்ம ஆரோக்கியமாயிடும், உள்ளம் ஆரோக்கியமாயிடும். உள்ளம் ஆரோக்கியமாயிட்டா என்னுடைய செயலும் தெளிவாக இருக்கும். இது வந்து ரொம்பவும் பார்க்க வந்து படிக்கிறதுக்கு அப்படிதானா அப்படின்னு தோணும். ஆனால் அதை செயல்படுத்த செயல்படுத்த எவ்வளோ பெரிய சக்திசாலியான ஆத்மாவாக இருக்கும், நம்ம கவலையற்ற ராஜாவாக இருக்கும்னு நமக்கு தான் புரிய வரும். இது பாபா தரக்கூடிய யுக்தி, அதை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம உள்ள ஆரோக்கியமாக இருக்கணும், என்ன பண்ணணும்? பாபாவோட முரளியை படிச்சிடணும். முழுமையாக படிக்கிறதுக்கு நேரம் இல்லாட்டினாலும் தாரணையாவது படிக்கணும், இல்லை வரதானமாவது படிக்கணும், இல்லை ஸ்லோகனாவது படிக்கணும். படிக்கிறதோட இந்த வாயில் படித்து அப்படியே வெளியில் விட்டுட்டக்கூடாது. அதை உள்வாங்கி அதன் அர்த்தம் புரிஞ்சு உள்ளே வச்சிருக்கணும். அப்போ தான் அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். ஏதோ படிக்கணும்னு படிக்கக்கூடாது, படிக்கிறதனுடைய அர்த்தம் புரிஞ்சு அதனுடைய சாரம் என் உள்ளத்தினுள் இறங்கணும். அப்போ தான் அந்த அமிர்தம் நமக்கு பலனை தரும். அந்த அமிர்தம் நமக்கு பலனை தரும், நமக்கு சக்தியை கொடுக்கும், நமக்கு தூய்மையை கொடுக்கும், என் உள்ளம் மேம்பட்டதாக இருக்கும். இதை எல்லாரும் டெய்லி ஃபாலோ பண்ணியே ஆகணும். நல்லது. ஓம் சாந்தி.